உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.
சென்னை மெரினாவிற்கு அடுத்தபடியாக நீண்ட நெடிய மணற்பரப்பை கொண்ட கடலூர் சில்வர் பீச் மெல்ல மெல்ல தனது மணற்பரப்பை இழந்து வருவதாக சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
கடலூர் மாவட்ட மக்களின் முக்கிய பொழுதுபோக்கு தலமாக விளங்குகிறது கடலூர் சில்வர் பீச். இங்கு வெளி மாவட்டங்கள் மட்டுமின்றி வெளி மாநிலங்களில் இருந்தும் தினமும் ஏராளமான மக்கள் வருகை புரிவது வழக்கம். இந்நிலையில் சில்வர் பீச்சை சிறந்த சுற்றுலா தலமாக மேம்படுத்தும் விதமாக 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு புனரமைப்பு பணிகளும் நடந்து வருகிறது. இந்த நிலையில் கடலூர் சில்வர் பீச் சமீப காலமாக தன்னுடைய மணற்பரப்பை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வருகிறது. அதாவது கடந்த சில ஆண்டுகளில் மட்டும் 250 மீட்டர் மணற்பரப்பை முழுமையாக இழந்து தற்போது மணற்பரப்பு சிறிய அளவில் மட்டுமே காணப்படுகிறது. சமீபத்தில் வங்கக்கடலில் அடுத்தடுத்து ஏற்பட்ட காற்றழுத்த தாழ்வு நிலைகள் காரணமாக தொடர்ந்து கடல் சீற்றம் இருந்த காரணத்தினால் சில்வர் பீச் சமீபத்தில் மட்டும் 50 மீட்டர் அளவிற்கு மணல் பரப்பை இழந்து கடல் நீர் உட்புகுந்துள்ளது. மேலும் கடலூர் தேவனாம்பட்டினம் பகுதியில் 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியின் காரணமாக கிராம பகுதி முழுவதும் கருங்கற்கள் கொட்டி தடுப்புச் சுவர் அமைக்கப்பட்டது. இதன் விளைவுதான் தற்பொழுது கடலூர் சில்வர் பீச் பகுதி தன்னுடைய மணற்பரப்பை இழப்பதற்கு காரணம் என சமூக ஆர்வலர்களும் கடல் ஆராய்ச்சியாளர்களும் குற்றம் சாட்டுகின்றனர்.
பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த கடல் அரிப்புக்கு மண் அரிப்புக்கு காரணம் வந்து அங்கே அருகாமையில் கட்டப்பட்டிருக்கிற அந்த கடல் கல் கொட்டப்பட்டிருக்கிற அந்த கடலில் ஏற்படுத்தியிருக்கிற அந்த சுவர், அதில் அந்த கல் கொட்டிருக்காங்க. அந்த கல் கொட்டினது தான் முக்கியமான காரணம். அதுக்கு அந்த கல் கொட்டிருக்கிறதுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மண் குவிஞ்சிருக்கும். கல் கொட்டின பகுதியில் மட்டும் அதை தாண்டி முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அதிகமாக உள்ளே வாங்கி அறுத்துருக்கு மண்.
தூண்டில் வளைவு அமைக்காமல் நேரடியாக இதுபோன்று கற்களை கொட்டியதால் தான் சில்வர் பீச் மணற்பரப்பை இழந்து வருவதாக வருத்தம் தெரிவிக்கின்றனர்.
முறைப்படி இப்போ வந்து தூண்டில் வளைவு மாதிரியான கல்லை கொட்டி முழுமையாக பயன்படுத்தணும். இப்போ நேராக கொட்டியிருக்காங்களா கல், அதை கூட மாற்றி அந்த கல்லை கூட கொட்டின முறையை மாற்றிடணும். மாற்றிட்டு அதே தூண்டில் வளைவு முறையாக கொண்டு வந்தால் தான் இந்த ஊரையும் பாதுகாக்க முடியும், இந்த பகுதியை கடற்கரை மற்றும் கல்லூரிகளையும் பாதுகாக்க முடியும்.
கடந்த 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியின் போது கடற்கரை மணற்பரப்பில் இருந்த பொதுமக்கள் அமரும் பகுதிகள், மின் விளக்குகள், உயர் கோபுர மின் விளக்குகள் என அனைத்தும் கடலுக்குள் சென்றது. இந்நிலையில் தற்போது ஏற்பட்டுள்ள கடல் சீற்றம் காரணமாக மண்ணில் மூழ்கியிருந்த சாலைகள் மீண்டும் தென்பட தொடங்கியுள்ளன.
கடலூர் சில்வர் பீச் கடற்கரையை பாதுகாக்க வேண்டுமென்றால் தமிழக அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சில்வர் கடற்கரையை, வெள்ளி கடற்கரை காப்பாற்ற வேண்டும். கடல் நீர் உட்புகுவதை தடுக்க வேண்டும். கடல் நீர் அரிப்பை தடுக்க வேண்டும். பயோடைவர்சிட்டி மூலமாக சமூக காடுகளை வந்து கடற்கரையோரமாக உருவாக்குவதில் வந்து அதிக முனைப்பு காட்ட வேண்டும். பர்மனன்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டுவதற்கு முன்பு டெக்னிக்கல் ஃபீஸிபிலிட்டி சர்டிஃபிகேட் வந்து வாங்கணும். இது எதுவுமே செய்யாமல் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து பல சேதாரங்களை கடலூர் சந்திக்குது. அப்போ அந்த சந்திப்பிலிருந்து மீள வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த நிர்வாகம் வந்து விஞ்ஞானபூர்வமாக செயல்பட வேண்டும் என்று விரும்புகிறோம்.
இதே நிலை தொடரும் பட்சத்தில் கடல் நீர் மேலும் உட்புகுந்து கடலின் மணற்பரப்பை சுருக்கிவிடும் என ஆராய்ச்சியாளர்கள் எச்சரிக்கும் சூழலில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரது கோரிக்கையாக உள்ளது. Thanthi TV செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் தேவநாதன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.